நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து சோஸ்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்கு பிற்கப்படுகின்ற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அப்பாத்திரத்தை கர்த்தருடைய இப்படி இருக்க அவன் எவன் அப்பாத்திரமாய் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்திலாவெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினைக்குள்ளான தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். தம்மை தாமே நிதானித்து அறிந்தால் தாம் நியாயம் தீர்க்கப்பட்டோர். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்கொருவர் ஒருவர் காத்திருங்கள்.
நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பந்திலே நாங்கள் பங்கெடுப்பதற்கு நீர் எங்களை கிருபை செய்யும்படியாக நாம் ஜெபிக்கிறோம். ஒரு விஷயங்களை ஆராய்ந்து பார்த்துக் கொள்வோம். நான் இந்த பந்திலே பங்கெடுப்பதற்கு நாம் தகுதியுள்ள பாத்திரங்களாக இருக்கிறோமா? நம்முடைய பரிசுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. இந்த பந்தியிலே பங்கெடுப்பது பரிசுத்தம் அவசியமாக இருக்கிற தேவன் எங்களை ஆராய்ந்து பார்த்து சுத்திகரிக்கும்படியாக நாம் ஸ்தோத்திரம் பண்ணி எங்களை ஆராய்ந்து பார்த்துக் கொள்வோம். இயேசுவின் நாமத்தினாலே நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம்.
நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அருமையாக இந்த திருப்பந்தியிலே நாங்கள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு கிருபை பாராட்டும்படியான ஸ்தோத்திரம். அருமையாக ஆண்டவரை ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறதான ஆண்டவரை உடைய சரத்துக்கு அடையாளமாக இருக்கிற அந்த ரத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய சரத்துக்கு அடையாளமாக இருக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே இந்த அப்பத்துக்காக நான் செபிக்கிறோம். ஆண்டவரே, உடைய மரணத்தை நினைவு கூறும் பொழுது இந்த பந்தியிலே பங்கெடுக்க உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அந்த அப்பத்தை ரசத்தை நீர் ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. உடைய சரீரத்துக்கு ஆண்டவரே ரத்தத்தை அடையாளமாக நாம் புசிக்க பானம் பண்ண உதவி செய்யும். மக்கள் பலம் கொண்ட மக்கள் வாழத்தக்கதாக எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுத கொடுக்கப்பட்ட இயேசு சரீரம். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. ஏசப்பாவினுடைய சரீரத்துக்கு அடையாளம் இருக்க அப்பத்தை நாம் ஒருமனமாக நாம் புசிப்போம். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை உங்களுக்கு அசைக்கப்பட்ட இயேசு பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. திருமணமாக அவருடைய ரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கிற ரசத்தை நாம் பானம் பண்ணுவோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பங்கெடுக்கும்படி கிருபை கொடுக்கும்படி.